எம்மா என்னால இப்போதைக்கு பண்ண முடியாதும்மா, நீ ஏதாவது பண்ணிக்கோ, நான் உனக்கு அப்புறமாட்டி ஏதாவது பண்ணுவேன். என்னம்மா விளையாடுறியா நீனே? திடீர்னு இப்படி பண்ணா எப்படி என்னால பண்ண முடியும்?
ஏய் என்னடி உன் பிரச்சனை? எதுக்குடி இப்படி கத்திக்கிட்டு இருக்க? மெதுவா உன்னால பேச முடியாதா?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் எங்க அம்மாட்ட தான் பேசியிருக்கேன், முடிச்சுட்டு வரேன்.
உங்க ரெண்டு பேத்துக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் என்னத்தையா பேச வேண்டியது, பேசிட்டு கத்த வேண்டியது. இன்னைக்கு என்ன பிரச்சனை?
என்னத்தை சொல்ல, அடுத்த மாசம் என் தம்பி கல்யாணம் வச்சிருக்காங்களா, அதுக்கு நான் நகை செய்யணுமா, அதைத்தான் எங்க அம்மா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, இதுல நான் எப்படி செய்வேன், அத்தை எங்க அம்மாட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்க அம்மாவுக்கு புரியவே மாட்டேங்குது. நான் யார்கிட்ட போய் இப்ப கடன் வாங்குவேன்? திடீர்னு அவ்வளவு பணம் யார் கடன் தருவா?
சரி விடு, பொறுமையா இரு. நான்.
அப்படி நான் ஜில்லு எங்க போச்சோன்னா நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டருக்கு தான் போச்சோன்னேன். உங்களோட பழைய பட்டு புடவை எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் இவங்களே நல்ல விலைக்கு வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி வெள்ளை கலர்ல வர்றதெல்லாம் வெள்ளி ஜரிகைன்னும் சிவப்பு கலர்ல வர்றதெல்லாம் செம்பு ஜரிகைன்னு சொன்னாங்க. ஜில்லு கொண்டு போனது வெள்ளி சரிகை சாரியும் செம்பு சரிகை சாரியும் ரெண்டும் சேர்ந்த மிக்சிங் சாரியும் எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த நாலு சாரிக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம், நீங்க கொண்டு போற சாரிக்கான காசு மட்டும் இல்லாம கூடவே வெள்ளி கொலுசும் ஃப்ரீயா கொடுக்காங்க. அப்புறம் இவங்க பழைய பட்டு சாரி மட்டும் இல்லாம பழைய வெள்ளி பொருட்களுமே இன்னைக்கு ரேட்டுக்கு நல்ல விலைக்கு வாங்கிக்கிறாங்க. ஸோ அதனால உங்க வீட்டுல பழைய பட்டு சாரியோ பழைய வெள்ளி பொருட்களோ இருந்தா இங்க கொடுத்து காசா மாத்திக்கோங்க. அப்புறம் இவங்களுக்கு திருநெல்வேலி மட்டும் இல்லாம மதுரை, தூத்துக்குடி, நாகர்கோவில், சேலம், திருச்சி, நாமக்கல், கோயம்புத்தூர்னு எல்லா இடத்துலயுமே பிரான்ச்சஸ் இருக்கு. மோர் டீடைல்ஸ்க்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா செக் பண்ணிக்கோங்க.